நான் மிகவும் மிகவும் நான் மிகவும் ஆவப்படுகிறேன் உங்களை பார்த்து ஏனென்றால் இந்த கடும் வெயிலில் அலைந்து நின்று காத்து கொண்டிருந்து செய்திகளை சேகரிக்கும் உங்களை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கிறது இங்கே நான் சொல்வதற்கு முக்கியமான செய்திகள் ஏதுமில்லை அது இல்லை நல்ல செய்திகள் உங்களுடைய வாழ்த்துக்களோடு விரைவில் வரும் அந்த நாளுக்காக நீங்களும் நானும் காத்திருக்கலாம் அது இன்னும் ஒரு பழக்கமாக வியாழக்கிழமை ஊடக நண்பர்களை அதை உங்களைத்தான் நான் தோட்டத்திலே சந்திப்பது வழக்கம் ஒவ்வொரு இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு வியாழக்கிழமை பதித்திருக்கு அதில் அவர் தோட்டத்தில் நீங்கள் எங்கே போனாலும் துரத்துறீங்க எங்கே போனாலும் துரத்துறீங்க அதனால் இல்லை இன்னொரு செய்தி இந்த வயசு அரசியலுக்கு வயசு கிடையாதுன்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு வயசு கிடையாது கலைஞர் தொண்ணூற்றி நாலு வயது வரைக்கும் தொண்ணூற்றி தெரியல அவர் வயது கிடையாது சக்கர நாற்காலியிலே இருந்து முதலமைச்சராக இருந்தார் கலைஞர் அதாவது உலக அளவில் பார்க்கும்போது மகாவீர் மலேசியாவுடைய பிரதமராக மகாவீர் தொண்ணூற்றி ரெண்டு வயசு தொண்ணூற்றி ரெண்டு வயசில் அது இந்த ஓல்டஸ்ட் எலெக்டட் ஹெட் ஆஃப் கவர்மெண்ட் யார்னால் மகாவீர் அதனால் தொண்ணூற்றி ரெண்டு வயசு அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்தார் அவர் பிரைம் மினிஸ்டர் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு வரைக்கும் இருந்தார் அதனால் வயசு ஒரு IT இட் இஸ் ஓன்லி எ நம்பர் இட் இஸ் ஓன்லி எ நம்பர் அதனால் உங்களுக்கு என்ன செய்தி நல்ல செய்தி வரும் விரைவில் வரும் ஆனால் இங்கேருந்து வருமா தோட்டத்தில் இருந்து வருமானது தெரியாது எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் இருக்கார் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அலையன்ஸில் இருந்தவர் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்கள் மீது வந்து மோடி ஒரு நல்ல நட்புல இருக்காரு நல்ல உங்களை வந்து மரியாதைக்குரியவராக பார்க்குறேன் வேலூரில் உங்களுக்கு எல்லாம் போத்தி கட்டி அந்த அந்தளவுக்கு ஒரு நட்போலாம் இருக்கீங்க அமித்ஷாவுக்கு என்ன சொல்கிறீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அமித்ஷாவுக்கு அவர் நான் எல்லோ எல்லா தலைவர்களையும் நேசிப்பவன் நேசிப்பவன் பல பிரதமர்களோடு பிரதமர்களோடு தொடர்பில் இருந்தாலும் இப்பொழுது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர் இப்பொழுது இருக்கிற ப்ரைம் மினிஸ்டர் இவர் ஹோம் மினிஸ்டர் அவர் நான் சந்தித்ததில்லை ஆனாலும் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் அவரும் ஒரு பெரிய இந்தியாவை முன்னுக்கு முதல் நம்பராக உலக அளவில் கொண்டு போகணுன்றது அவரும் ஹோம் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டர் சேர்ந்து செயல்படுகிறார்கள் அதனால் அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை கொள்கிறேன் உங்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருக்கு அவருக்கு நீங்கள் அவரை வாழ்த்துறீங்களா நான் வாழ்த்துறேன் நீங்களும் வாழ்த்து தலைமையில் சோர்வெல்லாம் அவங்களுக்கு வரைவு வராது எப்பொழுதும் சோர்வு வராது ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்பு நல்ல செய்திகள் வரும் வர வர வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பு அது வரும் விரைவில் வரும் ரெண்டாயிரத்தி நாலில் மத்திய அமைச்சரவையில் பெரிய பங்கு வகிச்சீங்க அதுக்கு பிறகு பெரிய அளவிலான ஒரு மத்திய அமைச்சரவைகளில் பாமகவுடைய பங்களிப்பு இல்லாமல் இருக்கிறது அது இல்லை அதுக்கு காரணம் எல்லாம் சரியாக ஓட்டு போடலாம் சார் இந்த வயது ஒரு இண்டிகேஷன் சொல்கிறீங்க மற்ற நாட்டு தலைவர்களுடைய வயது எல்லாம் நீங்கள் ஒரு சொல்கிறீங்க இதன் மூலியமாக யாருக்கும் ஒரு மெசேஜை கன்வே பண்ண விரும்புகிறீங்க என்ன மெசேஜ் சார் அது நீங்கள் ஏதோ ஒன்று யார்கிட்டையும் கொசுகூசுன்னு பேசி மாதிரி தெரிஞ்சது ஒன்று எண்பத்தி ஆறு வயசு எண்பத்தி ஏழு வயசு வரப்போகுது ராமதாஸுக்கு ராமதாஸுக்கு எதுக்கு அவருக்கு இந்த வயசுலன்னு நீங்கள் யார்கிட்டையும் கொசுகுசுன்னு பேசுகிற மாதிரி ஒரு செய்தி அதுக்காக சொல்ல தமிழ்நாட்டில் இப்போது கூட்டணி கூட்டணி அரசியல் பேசப்பட்டு இருக்குது கூட்டணி ஆட்சி அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க பாமக என்னுடைய நிலைப்பாடு இன்னும் எப்படி உறுதி தனிமையாக இருக்குது இந்த கூட்டணி கூட்டணி யாரோடு எப்போது எப்படி ஏன் இந்த கேள்விக்கெல்லாம் இப்பொழுது சொல்ல முடியாது எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் அது தெரிய வரும் தெரிய வரும்போது நீங்களும் இருப்பீர்கள் உங்களுடைய அப்போ பல கேள்விகளை கேட்பதற்கு நீங்கள் காத்து இல்லை மத்திய ஆளும் தலைமையாக மாநிலத்தில் ஆளும் தலைமையிலாக

சார் இப்போ விஜய் வந்து புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிறாரு இப்போ தேர்தலில் சந்திக்க போறாரு வன்னியர்கள் வாக்குகளும் கணிசமாக விஜய் பக்கம் போறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது பல்வேறு புள்ளி விவரங்கள் உங்களுடைய கருத்து என்ன சார் கட்சி யார் வேணாம் தொடங்கலாம் இப்போ அவர் தொடங்கியிருக்காரு அவருக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை சொல்கிறோம் அப்பொழுது சொன்னோம் இப்பொழுது சொல்கிறோம் நல்வாழ்த்துக்களை சொல்கிறோம் அவர் எந்த கூட்டணிக்கு போவார் அது எப்படி என்னன்றது எனக்கு யோசிக்கணும்னு தெரியாது ஒரு தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைக்கணும் உங்களோட சப்போர்ட்டை தான் ஆட்சி அமைக்க முடியுன்ற ஒரு சூழல் இருந்தது அதற்கு பிறகு கட்சியுடைய டிக்ரீசிங் லெவலில் இருக்குது இறங்கு வரிசீரை இருக்குன்னு சொல்லப்படுகிறது அதை எப்படி நீங்க மீட்டு கொண்டு வர இறங்க இறங்க வர்றத ஏத்தணும் பலமாகணும் அப்படின்றது தொண்டர் கட்சி தொண்டர்கள் எல்லாருடைய மூத்தவர்கள் எல்லாருடைய விருப்பம் அது அந்த வேலை இப்போ நடந்துட்டு இருக்கு பலமாகும் தொடர்ந்து குடும்ப உறுப்பினர்கள்லாம் தொடர்ந்து இப்போ சந்திச்சிட்டு இருக்காங்க குடும்ப உறுப்பினர்கள் போகணும் அப்புறம் இன்னைக்கு வேற ஒரு டாக்டர் சண்டை இல்லை

சரி சார் உடன்பாடு ஏற்பட்டுதான் சார் உங்களுக்குள்ள ஒரு மோதல் தண்ணி அதனால் ரகசியம்